தேயிலை அது சாயமாக இருக்குது, அதில் கொஞ்சம் பாருங்கள் குடிக்கக்குள்ளே அது கசர் குடிக்கல. அதில் கொஞ்சம் சுகர் சீனியை சேர்த்த உடனே பாருங்கள் அதை நாங்கள் குடிக்கலாம். அதே மாதிரி பாருங்கள் இந்த கல்கி இந்த கலியாகிய துன்பத்தில் கல்கியை நாங்கள் கலக்கும் போது ஓரளவு நாங்கள் பாருங்கள் இப்போ இப்போல்லாம் பூசைக்கெல்லாம் வாரம் ஓரளவு நாங்கள் நிமிர்ந்திருக்கோம். அந்த கலியிலிருந்து பாருங்கள் கல்கி ஆயித்தம்னு சொன்னால் என்ன செய்வோம் நாங்கள்? இந்த துன்பத்துக்கு என்ன காரணம்? இந்த துன்பம் இந்த உலகத்தில் அப்படியே இருக்கு. இன்பம் துன்பம் நிறைந்த உலகம். இதை தான் மாணிக்கவா சொல்ல, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளான். அப்போ இந்த இன்பமும் துன்பமும் இந்த உலகத்துக்குரியது. அந்த உலகத்துக்குரிய இன்ப துன்பங்கள் பாருங்கள், நாங்கள் பிறக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி சில பல இன்பம் சில பல துன்பம் எங்களுக்கு மாறி மாறி வரும். அந்த இன்பமும் துன்பமும் பாருங்கள் இல்லாத ஒரு ஆள் இருக்காரு. இன்பமும் துன்பமும் இல்லாத ஒரு ஆள், அமைதியான ஒரு ஆள் இருக்கிறாரு. அந்த அமைதியான நோக்கி நீங்கள் போனால் பாருங்கள், இந்த இன்பமும் துன்பமும் இந்த உலகத்தில் இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும், அது உங்களை பாதிக்காமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் குறிக்கோளை நோக்கி அடையலாம்.